தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ செய்தி எது நல்ல நேரம்? ஆண்டவர் படைத்த நேரம் என்றால் இந்த கேள்விக்கு அதற்குள்ளாகவே பதில் இருக்கிறது. நல்ல நேரம் எல்லாம் ஆண்டவர் படைச்சதுதான். ஆதியிலே, ஆதி ஆகமத்திலே முதல் அதிகாரத்திலே பார்க்கும்போது ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தையும் நேர்த்தியாக படைத்து சிந்தித்து சிந்தித்து செதுக்கி செதுக்கி படைத்தார். பின்பு ஏழாம் நாள் ஆண்டவர் ஓய்வெடுத்தார் என்று வேதத்திலே சொல்லப்பட்டது. இயேசு கிறிஸ்து உலகத்தை படைத்தார் என்ற பொழுது டக்குன்னு ஒருத்தர் என்று கேட்டார், இயேசு எங்க இருந்தார்? அப்ப நான் சொன்ன 1 யோவான் 1ஆம் அதிகாரம் எடுத்து, யோவானுக்கு அது சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் எடுத்து படிங்க பாருங்க அப்படின்னு. உலகம் உருவாவதற்கு முன்னரே நான் இருந்திருக்கிறேன் என்று இயேசுவே சொல்றார். என்று சொன்ன பிறகு குவைட் ஆயிட்டார். யோவானுக்கு என்ன சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் எடுத்து படிச்சு பாருங்க, 58ஆம் வசனம். அபிரகாம் உருவாவதற்கு முன்னரே நான் இருக்கிறேன் என்று இயேசு சொன்னார். படிச்சு பாருங்க. ஆமாம் பிரதர், இருக்கு பிரதர். இதெல்லாம் எப்போ இருக்கு அப்படின்னா, நம்ம ஆண்டவருடைய வேத வசனங்களை தேடி தேடி வாசிக்கும் பொழுது அந்த வேத வசனங்கள் நமக்கு படிப்பினையை கொடுக்கும். சில கிறிஸ்தவர்கள் நான் பார்க்குறேன், கல்யாணத்துக்கு முன்னால் நாள் குறிப்பாங்க. எந்த நாள் மங்களகரமான நாள், எந்த நாள் சுப முகூர்த்த நாள் என்று தேடுவாங்க. ராகுகாலம், யமகண்டம் இதெல்லாம் பார்ப்பாங்க. இயேசு அதெல்லாம் கெட்ட நேரம் என்று தெரிந்திருந்தால் அதனை படைத்தே இருக்க மாட்டார். உனக்கு அந்த நேரம் கெட்ட காரியத்தை கொடுக்கும் என்றால் இயேசு அதை படைத்திருக்க மாட்டார். ஒன்றும் இல்லை, வால் கிளாக் பாருங்க, சின்ன முள்ளு மொல்லமாக தான் ஓடும், பெரிய முள் ஓடும், செகண்ட்ஸ் முள் இன்னும் ஃபாஸ்ட்டாக ஓடும். எது ஓடினாலும் அந்த சிறிய முள் எந்த நம்பரை காட்டுகிறதோ, அந்த பெரிய முள் எப்போ 12 வருதோ அப்போ தான் முழுமையாது. உங்களுடைய சிந்தனை சிறியதாக இருக்கலாம், உங்களுடைய செயல்பாடு இயேசுவின் பால் இருக்க வேண்டும்.
இயேசுவை நம்ப வேண்டும். எல்லா நேரமும் இயேசு படைத்தது. எனக்கு எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். எனக்கு கெட்ட நேரமே இல்லை. ஒரு சில தீய காரியங்கள் நடக்கும் பொழுது நான் சோர்ந்து போகிறேன். அதற்காக நேரம் நல்ல நேரம் இல்லை என்று சொல்ல மாட்டேன். நல்ல நேரம்தான். சங்கீதம் 18:30 இவ்வாறு சொல்கிறது, தம்மை நம்புகிற யாவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார். இந்த நேரம் எல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க ஆண்டவரை நம்பி செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் அவர் கேடகமாய் இருக்கிறார். எத்தனை அம்பு உங்கள் மேல் எய்தாலும் அது உங்களை சாகடிக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு கேடகமாய் இருப்பது அருள்நாதர் இயேசு என்பதை மறந்து விடாதீர்கள். கலாத்தியருக்கு எழுதின புத்தகம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, சரியான நேரம் வந்த பொழுது தேவன் தன் மகனை அனுப்பினார். வார்த்தையாய் இருந்த தேவன் சரியான நேரம் இதுதான். மனிதர்கள் தங்களை குழப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். நான் போயே ஆக வேண்டும் என்று சொல்லி அவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக உங்கள் மூதாதையர்களை, என் மூதாதையர்களை நேரிலே சந்தித்து உரையாட வேண்டும், உறவாட வேண்டும் என்று பூமிக்கு வந்தார். நாம பார்த்தீங்கன்னா பொறுமையா இருக்கணும்னு வேதம் சொல்லுகிறது. கலாத்தியருக்கு எழுதின புத்தகம் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நீடிய பொறுமை ஆவியின் கொடை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிலருக்கு பொறுமையே இல்லை, அதான் பிரச்சனையே. இயேசு பாருங்க, 12 வயதிலே ஒரு உந்துதல் ஆர்வம் இருந்தது. அவர் போய் ஆலயத்திலே பிரசங்கம் செய்ய வேண்டும் என்று. தாயார் போட்ட தடை ஏற்றுக்கொண்டார். 30 ஆண்டு காலம் நீடிய பொறுமையோடு தன் தாய்க்கு கீழ்ப்படிந்து மனிதர் தயவிலே வளர்ந்தார் என்று லூக்கா 2:52 சொல்கிறார். பொறுமை வேண்டும். இந்த நீடிய பொறுமை இருப்பது ஆவியின் கொடை. உங்களுக்கு என்று இயேசு எழுதி வைத்திருப்பது உங்களுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். அதை யாரும் மாற்ற முடியாது. அதற்காக நீங்கள் உழைக்க வேண்டும். எனக்கு கடவுள் கொடுப்பார், நான் தீர்க்க தரிசனம் பார்த்துட்டேன், வீட்டிலே உட்காந்துட்டு வேலைக்கு போகாமல் இருந்து பணம் வரும் பணம் வரும்னு பார்த்தா வருமா? வராது.
பணம் வந்தால் கூட இருக்கிறது போதும்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் இருக்கணும். நான் உழைச்சிக்கிட்டே இருப்பேன், ஆண்டவர் எனக்கு ஏற்ற காலத்தில் கொடுப்பார் என்று சொல்லணும். ஆண்டவருக்காக நீங்கள் காத்திருக்கணும். சங்கீதம் 37:7 சொல்கிறது, கர்த்தரை நோக்கி அமர்ந்து காத்திரு. நாம் எங்கே போய் காத்துக்கிட்டு இருக்கோன்னா, நம்ம மேனேஜர் முன்னால், ஜென்ரல் மேனேஜர் முன்னால், ஜட்ஜுக்கு முன்னால், போலீஸ்காரங்க முன்னால், எப்படியாக நாம் போய் அவர்களிடமிருந்து ஏதாவது தயவு கிடைக்குமா என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். வேதம் தெளிவாக சொல்கிறது. 37 சங்கீதம் 7ஆம் வசனம், கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு. உங்கள் நோக்கம் எல்லாம் ஆண்டவரை நோக்கி இருக்க வேண்டும். நான் ஆண்டவரை நோக்கி பார்ப்பேன், அவர் எனக்கு செவி சாய்ப்பார், அவர் எனக்கு பதில் கொடுப்பார். என் நீதியின் தேவன், என் வல்லமையின் தேவன், என் வாக்கு தத்தத்தின் தேவன், நான் அவருக்காக காத்திருப்பேன் என்று சொல்ல வேண்டும். இதைத்தான் சங்கீதக்காரன் 27வது சங்கீதம் 14ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், கர்த்தருக்கு காத்திரு. இயேசுவுக்கு தாங்க நம்ம காத்திருக்கணும். இயேசுடைய வார்த்தைக்கு காத்திருக்கணும். இயேசுடைய வார்த்தைக்கு காத்திருக்கும் பொழுது அதில் வருகின்ற பதில் மகிழ்ச்சியை கொடுக்கிறது, மிக்க மகிழ்ச்சியை கொடுக்கிறது. உங்கள் வாழ்க்கையில், உங்கள் வழியில் எல்லாத்துலேயும் நீங்கள் ஆண்டவரை நினைத்து பயணித்து கொண்டே இருப்பீர்களேயானால் ஆண்டவரும் உங்களை நினைத்து கொண்டே இருப்பார். என் பிள்ளை என்னை நினைத்து கொண்டே இருக்கிறான், நான் அவனுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, ப்ராவர்ப்ஸ் நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை பார்க்கும் பொழுது வேதம் இப்படியாக சொல்கிறது, உங்க வழியில எல்லாம் அவரை நினைத்துக்கொள். நீங்க என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் உங்க ஒவ்வொரு வழியிலையும் நீங்க அவரை நினைத்து கொள்ளுங்க. உங்க நேரம் எல்லாமே நல்ல நேரமாய் இருக்கும். ஏன்னா நீங்க நினைத்து கொண்டிருப்பது அருள்நாதர் இயேசுவை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நாம் நினைத்து கொள்ள வேண்டிய ஒருத்தர் இருக்காருன்னா இயேசு தாங்க. அதை விட்டுட்டு நீங்க உங்க மனைவிய, பிள்ளைய, பேரப்பிள்ளைய அமெரிக்காவில் இருக்காங்க, லண்டனில் இருக்காங்க, கனடாவில் இருக்காங்க, சிங்கப்பூரில் இருக்காங்க, மலேசியாவில் இருக்காங்க நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா இயேசு நினைக்க மறந்து போயிடுவீங்க.
நான் யாரையுமே நினைப்பதில்லை. நான் நினைப்பது எல்லாம் இயேசு ஒருவரே தான். இயேசுவே, என் மனைவிக்கு நல்ல உடல்நலத்தை தாரும் என்று கேட்பேன். ஏன்னா 3 வேளை சாப்பாடு சமைச்சு தராங்க. இயேசுவே, நான் நல்லா இருக்கணும்னு சொல்லி கேட்பேன். ஏன்னா இந்த செய்தியை தினந்தோறும் நான் உங்களுக்கு கொடுக்கணும். இயேசுவே, நான் வசதியாக இருக்க வேண்டும் என்று இயேசுவை கேட்பேன். ஏன் தெரியுமா? அப்பொழுதுதான் இந்த வசதி எனக்கு இருக்க இடத்தையும் உண்ண உணவையும் போக்குவரத்தையும் கொடுக்கும். ஏன்னா நான் காணிக்க வாங்கிறது இல்லை, எனக்கு காணிக்கை யாரும் கொடுப்பதும் இல்லை. ஏன்னா நான் நம்புகிற ஆண்டவர் சொல்ல. எனவே எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளை, தமக்கு காத்திருக்கிறவருக்கும் தம்மை தேடுகிறவர்களுக்கும் கர்த்தர் நல்லவராயிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. புலம்பலுக்கு எழுதின புத்தகம் 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிறவர்களுக்கும் கர்த்தர் நல்லவர். நீங்க ஆண்டவருக்காய் காத்திருந்து ஆண்டவரை தேடுவீர்களே ஆனால் கர்த்தர் உங்களுக்கு நல்லவராயிருப்பார். நீங்கள் கர்த்தருக்காக காத்திருக்காமல் கர்த்தரை தேடாமல் இருப்பீர்களேயானால் கர்த்தர் உங்களுக்கு நல்லவராய் இருக்கவே மாட்டார். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு நல்லவராய் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் கர்த்தரை தேட வேண்டும், கர்த்தருக்காய் காத்திருக்க வேண்டும். எல்லா நேரமும் நல்ல நேரம். ராகு காலம் என்பதில்லை, யம கண்டம் என்பதில்லை. ஏனென்றால் இவையெல்லாம் உங்களை எதிர்க்கும் என்றால் ஆண்டவராகிய தேவன் அதனை படைத்திருக்க மாட்டார். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசுவின் அருகே வா. இயேசு உனக்காக காத்து கொண்டிருக்கிறார், உனக்கு உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறார். எந்நேரமும் இயேசு உனக்காக இருக்கின்ற காரணத்தினால் எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரம். இன்று சொன்ன ஒவ்வொரு வாக்கு தத்தத்தையும் ஒவ்வொரு வசனத்தையும் தியானித்து பாருங்கள். இந்த வசனங்களை தியானித்து பார்க்கும் பொழுது தேவன் உங்களோடு நல்ல நேரத்தை பற்றி பேசுவது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த வார்த்தைகளை கேட்டு இதன்படி கீழ்ப்படிந்து நடப்பீர்களேயானால் நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.